என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்து என்னை வீழ்த்தி விட்டாய் நாவல் பகுதி இருபத்தி நான்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இரவு எட்டு மணி ஆன போது காசியும் பரமேஸ்வரும் சூர்யா அப்பாவிடம் அனுமதி பெற்று ஜீப் ஒன்றை எடுத்துக்கொண்டு அம்மாவை அவரது தோழி கௌசல்யா வீட்டிற்கு கொண்டு சென்று சேர்த்துவிட்டு திரும்பி வரும்போது பத்து மணி ஆகிவிட்டது. அதுவரை சூர்யா வீடு வந்து சேர்ந்திருக்கவில்லை. காவலுக்கு நிற்பவர்களில் ஒரு சிலரை மட்டுமே சுனிலை அடைத்து வைத்திருக்கும் வீட்டில் காவலுக்கு நிறுத்தி அவர்களை வைத்தே அவனை அடித்து உதைத்து உண்மையை வரவழைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கும் சூர்யாவுக்கு ஏமாற்றம். அவன் வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட கூறவில்லை. இறுதியில் சூர்யாவும் களமிறங்கிவிட்டான். அடி உதை என்று அவனை கொலை செய்யவில்லை என்று மட்டும்தான். ஆனாலும் அவன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட வரவில்லை. மயங்கி விழும் வரை அவனை அடி பின்னி எடுத்து விட்டான். அப்போதும் அவன் வாயை திறக்கவே இல்லை. அவனது செல்போனில் அவனது வீட்டார் எண்களை தவிர வேறு ஒருவரின் எண்ணும் சேவ் செய்து வைக்கப்படவில்லை. சந்தேகப்படும்படியாக எந்த ஒரு அழைப்பும் அவன் செல்போனுக்கு வரவும் இல்லை. பழனி அடிக்கடி சூர்யா காவலர்களை அழைத்து இளவரசியை கடத்த முயன்றவர்கள் பற்றி ஏதும் தகவல் கிடைத்ததா என்று விசாரித்துக் கொண்டேதான் இருந்தான். அதனாலேயே இன்று சிக்கிய சுனில் பற்றிய செய்தி அடுத்த நொடியே அவன் செவியை எட்டிவிட்டது. சூர்யாவிடம் எதுவும் கேட்டு பலனில்லை என்பதால் தான் அவனுக்கு சூர்யா வீட்டில் இருக்கும் உரிமையை பயன்படுத்தி காவலர்கள் சிலரை தன்வசப்படுத்தி வைத்திருக்கிறான். இளவரசியை கடத்த முயற்சி செஞ்சவங்க பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சா உடனே என்ன தெரியப்படுத்துங்க, அவனுங்களை நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் என்றும் அவன் காவலர்களிடம் கூறியிருந்தான். சூர்யாவின் நெருங்கிய நண்பன் அல்லவா, அதனால் அவன் மீது சந்தேகம் கொள்ளாத காவலர்கள் உடனுக்குடன் அவனுக்கு செய்தியை அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். மயங்கி விழுந்த சுனிலை தண்ணீர் தெளித்து எழுப்பிய சூர்யா, நீ உண்மையை சொல்லாட்டி உன்னுடைய உயிர் உனக்கு சொந்தம் இல்லடா என்று கோபமாக கத்தியபடியே ஒரு கத்தியை எடுத்து அவன் மார்பில் வைத்து அழுத்த, சந்தோஷமா செத்து போவேன் சார், உண்மையை சொல்லாட்டி நீங்க என்னுடைய உயிரை மட்டும்தான் எடுப்பீங்க, ஆனா உண்மையை சொல்லிட்டா அவன் என்னுடைய குடும்பத்தையே என் கூட கூண்டோட கைலாசம் அனுப்பி வச்சிடுவான் என்று சுனில் கூறும்போதுதான் இனி இவன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட வரப்போவதில்லை என்று சூர்யாவுக்கு உறுதியானது. ஏமாற்றத்தோடு வீடு திரும்பியவன் ஏமாற்றத்தோடு வீடு திரும்பியவன் குளியல் அறைக்குள் சென்று திரும்பும் போது ஒன்று முப்பது. விழிகளில் உறக்கம் தேங்கிதான் கிடக்கிறது. படுக்கையில் வந்து வீழ்ந்தான். ஆனால் சுனிலை அனுப்பியவன் யார் என்று அறியாது மனம் குழம்பி தவிப்பதால் உறங்க மறுக்கிறது. தலை வேறு விண் விண் என்று வலிக்கிறது. தலையை பித்து கொண்டு ஓட வேண்டும் போல் அவனுக்கு தோன்ற, கோபம் விற்றென்று தலைக்கேற தலையணையை எடுத்து வீசியவன் எழுந்து படுக்கையில் சாய்ந்து அமர அவன் வீசிய தலையணை கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்த சந்திரமதி மீது விழுந்தது. சூர்யா அவளை கவனிக்கவே இல்லை. இந்த நட்டம் நடுராத்திரி அவள் தன் அறைக்கு வருவாள் என்று அவனுக்கு எப்படி தெரியும்? நெற்றியை பிடித்து அழுத்தியபடியே விழி மூடி யோசித்தவன் மதியின் அருகாமையை அவளிடமிருந்து வரும் வாசனையில் உணர்ந்து சட்டென்று விழிகளை திறந்து பார்த்தான். தன் முன் நிற்பது சந்திரமதியா இல்லை தேவதையா என்று வியக்கும் அளவு அழகாக தன்னை அலங்கரித்து இருப்பவள் இளம் நீல நிற ஷிஃபான் சேலை ஒன்றை உடுத்தி இருக்கிறாள். அவள் உடல் அழகை அது அப்பட்டமாக காட்டுகிறது. இந்த சேலை என்று சூர்யா அவளுக்காக தேர்வு செய்தாலும் அவன் அந்த சேலையை வருடி பார்ப்பதைக் கண்டு அவனது அம்மா அவனையே கவனித்துக் கொண்டிருக்க அதை கவனித்தவன் எடுத்த சேலையை அப்படியே வைத்துவிட்டு நகர்ந்துவிட அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்த மதிக்கு அவன் அந்த சேலையை தனக்காக தான் எடுக்க முயன்றான் என்பதை புரிந்து கொண்டு அதை தனக்காக எடுத்துக்கொண்டாள். அதை தான் இப்போது அணிந்து வந்திருக்கிறாள். உண்மையிலேயே அந்த சேலை அவளுக்கு மிகவும் பொருத்தமாக இருக்கிறது. தான் காண்பது கனவோ என்ற சந்தேகம் கூட சூர்யாவுக்கு வந்துவிட்டது. அவன் அவளுக்காக எடுக்க முயன்ற சேலையை அல்லவா உடுத்தி வந்து நிற்கிறாள். மதியின் அறையில் அவள் அம்மாவும் இருக்கும்போது அவள் எப்படி அவள் அம்மாவுக்கு தெரியாமல் தன் அறைக்கு வர முடியும்? கனவுதான் என்று நினைத்தவன் அவளை இமைக்காமல் பார்த்தபடி அமர்ந்திருக்க அவன் அருகில் மிகவும் அருகில் வந்தவள் அவன் எதிரில் அவனோடு ஒட்டி உரசி அமர்ந்தாள். கனவல்ல, உண்மைதான். அவள் உடலின் சூட்டை அவன் உடல் உணர்கிறது. விழிகளை நன்றாக ஒரு முறை மூடி திறந்தவன் கனவு இல்லை என்பதை உறுதிப்படுத்தினான். மதி, நீ உண்மையிலேயே என் ரூம்ல தான் இருக்கியா என்று அவன் வியப்போடு கேட்க புன்னகைத்தவள் ஆமா என்றாள். உங்க அம்மா? சந்தேகத்தை கேட்டே விட்டான். அம்மா இல்ல, அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ராமேஸ்வரம் போயிருக்காங்க. அம்மா, நீ என்ன இந்த நேரத்துல, அதுவும் தனியா என் ரூம்ல? அவன் மனம் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடினாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அப்படி கேட்டான். ஏன் நான் உங்க ரூமுக்கு தனியா வரக்கூடாதா? வரக்கூடாதுன்னு நான் சொல்லலையே, ஆனா நீ தான் வரமாட்டியே, அதுதான் கேட்டேன். உங்க பொறுமையை சோதிக்க வேண்டான்னு நானும் முடிவு பண்ணிட்டேன் என்றவள் தாலியை எடுத்து வெளியே போட்டாள். அவன் மனம் குளிர்ந்தே போனது. உங்க கூட வாழ முடிவு பண்ணிட்டேன் என்று அவள் கூறி முடிப்பதற்குள் அவன் கரம் அவளை சுற்றி வளைத்தது. அவள் கரமும் அவனை சுற்றி கொண்டன. இருவரின் இதழ்களும் ஒன்றோடொன்று உரசிக்கொள்ளும் அளவு நெருங்க அவள் இதழ்கள் இதமாக அவன் இதழில் பதிந்து சட்டென்று விலகியது. இதமான முத்தமே ஆனாலும் அந்த முத்தம் அவன் உடலின் சூட்டை ஏற்றியது.
இவ்வளவு இதமான முத்தம் என்னுடைய டென்ஷனை குறைக்காது. ஆனா மனசுக்கு இதமா தான் இருக்கு. எதை கொடுத்தாலும் மறக்க முடியாத மாதிரி கொடுக்கணும், முத்தமே ஆனாலும். எப்படி தெரியுமா என்றவன் அவள் இதழை ஆசையை நெருங்க விழி மூடி அந்த முத்தத்தை பெற அவள் தயாராக அவளை அப்படியே புரட்டி படுக்கையில் சாய்த்தவன் அவளை வாரி எடுத்து அவள் உதட்டில் அழுத்தமாக தன் இதழை பதித்தான். விழி மூடி அவள் அந்த முத்தத்தை ரசிக்க அவன் இதழ்கள் இன்னும் இன்னும் அழுத்தமாக அவள் இதழில் பதிய அவள் கரம் அவன் மார்பை அள்ளி பிடித்துக் கொண்டது. உணர்ச்சிகள் தூண்டப்பட்டவள் போதையில் தள்ளாட அது அவன் உடலின் உஷ்ணத்தை இன்னும் ஏற்ற அவன் இதழ்கள் அவள் மேனியின் ஒவ்வொரு பாகங்களிலும் பதிந்தது. அவளது சேலை ரவிக்கை என்று ஒவ்வொன்றாக படுக்கையின் ஓரத்தில் வந்து விழ ஆடையற்றவளின் மேனியில் ஆடையாக படர்ந்தேறினான் சூர்யா. ஆசைகள் அடங்காதவனாக அவளை மீண்டும் மீண்டும் புசித்தவன் அவள் மார்பு குழியில் முகம் புதைத்து கிடக்கும் போது நான்கு மணி. அவன் மனதின் பாரம் இறங்கி போனதை உணர்ந்தவன் மெல்ல தலையை உயர்த்தி அவளை பார்த்து thank you என்றான். அவன் கழுத்தோடு சுற்றி வளைத்தவள் டென்ஷன் குறைஞ்சிடுச்சா என்று கேட்டாள். குறைஞ்சிடுச்சுன்னு மட்டும் இல்ல, மூளை சுறுசுறுப்பா வேலை செய்யவும் ஆரம்பிச்சிருக்கு. மாட்டிக்கிட்டவனால இனி எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு நினைச்சேன். ஆனா பிரயோஜனம் இருக்கு, அவனை பிரயோஜனப்படுத்திக்கலான்னு மூளை இப்ப சொல்லுது. அந்த சுனிலை ஏவி விட்டவனை எப்படி பிடிக்கிறதுன்ற ஒரு யோசனையும் இப்ப என் மூளையில உதயமாகுது என்று கூறியவன் தன் திட்டத்தை அவளிடம் கூற அவள் விழிகளில் பயம். வேண்டாம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இளவரசிக்கு ஏதாவது ஆயிட போகுது. எதுவும் ஆகாது. இதை தவிர குற்றவாளிய கையும் களவுமா பிடிக்க எனக்கு வேற வழி தெரியல. எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா நிம்மதியா தூங்கி? படுத்த தூக்கம் கூட வராது. இளவரசியை யாரு எதுக்காக கடத்த முயற்சி செய்யறாங்கன்னு யோசிச்சு யோசிச்சு மூளையே குழம்பிடுச்சு. அது மட்டுமா, உன்னை இழந்துடுவேணுன்ற பயம் கூட என் தூக்கத்தை கெடுத்துட்டே இருந்தது. ஆனா இப்போ நல்லா தூக்கம் வருது. உன் மார்பில சாஞ்சு தூங்கணும் போல இருக்கு, தூங்கவா? காதல் கசிய அவன் கெஞ்சுவது போல் கேட்க அவன் தலையை பிடித்து இதமாக தன் மார்பில் சாய்த்தவள், உம் நிம்மதியா தூங்குங்க என்று கூறி அவன் தலைமுடியையும் இதமாக வருடினாள். மெல்ல விழிகளை மூடியவன் சில நொடிகளில் உறங்கியும் போனான். அவன் தலைமுடியை வருடியபடியே விழி மூடி படுத்திருந்த சந்திரமதியும் உறங்கி போனாள். காலை ஐந்து மணி ஆன போது அனைவரும் வயலுக்கு கிளம்பிவிட்டனர். சூர்யா இரவு தாமதமாக வந்தான் என்று அவன் அப்பா அம்மாவுக்கு தெரியும். அதனால் அவனை யாரும் எழுப்பவில்லை. மதியின் அறையும் சாத்தப்பட்டிருக்க அவளை தொல்லை செய்ய வேண்டாம் என்று நினைத்த கல்யாணியும் வயலுக்கு கிளம்பிவிட்டாள்.
சந்திரமதி கண் விழிக்கும் போது நன்றாக விடிந்து விட்டது. உறங்கும் போது மதியின் மார்பில் சாய்ந்து அல்லவா சூர்யா உறங்கினான். ஆனால் இப்போது சூர்யா மார்பில் அவனது அணைப்பில் கட்டுண்டு கிடப்பதைக் கண்டு பதறி அடித்துக் கொண்டு அவள் எழ அவளை விட மறுத்தவன் எங்க போற என்று கேட்டு அவளை இன்னும் இறுக்கமாக கட்டிக்கொண்டான். யோ, யாராவது பார்த்துட்டு போறாங்க, விடுங்க என்றவள் எழ முயல இன்னும் இறுக்கமாக அவளை கட்டி அணைத்தவன், பார்த்தா பார்த்துட்டு போகட்டும், நான் இன்னைக்கே அப்பா அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட போறேன் என்றான். அவள் விழிகளில் பயம். இல்ல, நீங்க அவசரப்பட வேண்டாம், முதல்ல இளவரசி கல்யாணம் முடியட்டும். நம்ம விஷயம் வெளியே தெரிஞ்சா அவளுடைய கல்யாணத்துல எதுவும் பிரச்சனை வந்துட போகுது. இல்ல மதி, இளவரசி கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி இந்த விஷயம் மதுபாலாவுக்கும் அவளுடைய வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் தெரிஞ்சே ஆகணும். கல்யாணம் முடியற வரைக்கும் நான் அமைதியா இருந்தா அது நான் மதுபாலாவுக்கும் அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் செய்யற மிகப்பெரிய துரோகம். எதுவா இருந்தாலும் இப்பவே தைரியமா ஃபேஸ் பண்ணிக்கலாம், அதுதான் நல்லது. இல்லங்க, இளவரசி வாழ்க்கையில என்னால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதை என்னால அனுமதிக்க முடியாது. ஓ அனுமதி எனக்கு தேவையில்லை மதி. இன்னைக்கே வீட்டுல எல்லார்கிட்டையும் விஷயத்த சொல்லிட போறேன். என்னங்க இது, நீங்க ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க, அதை கொஞ்சம் குறைக்கலான்னு தான் உங்களை தேடி உங்க ரூமுக்கு வந்தேன். ஆனா இப்ப அது தப்புன்னு தோணுது. எதுவும் தப்பில்ல மதி, நடந்த எல்லாமே சரிதான், இனி நடக்க போறதும் சரிதான். இன்னைக்கே வீட்டுல நான் எல்லாத்தையும் சொல்லிட போறேன். இல்லைங்க, அதுல எனக்கு உடன்பாடு இல்ல. அதையும் மீறி நீங்க வீட்டுல எதையாவது சொன்னீங்கன்னா யோசிக்கவே மாட்டேன். எனக்கு உங்களை பிடிக்கலன்னு கூசாம போய் சொல்லுவேன். இளவரசிக்காக நான் என்னுடைய வாழ்க்கையை இழக்க கூட தயாரா இருக்கேன். சூர்யாவின் முகம் கோபத்தில் சிவந்தது. தன் அணைப்பில் இருந்து அவளை விடுவித்தவன், சரி நீ போலாம் என்றான். நீங்க ஏன் சூர்யா என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நீ மட்டும் என்ன புரிஞ்சுக்கிறியா? கோபமாக அவன் கேட்க அவனை கட்டி அணைத்தவள், புரிஞ்சுக்காம இல்ல, ஆனா இளவரசி வாழ்க்கை, அவ என்னுடைய தங்கச்சி, இந்த வீட்டு இளவரசி, அவ நல்லா இருக்கணும்ன்ற அக்கறை உன்னை விட எனக்கு தான் அதிகம். சரி, உங்க விருப்பம், நீங்க என்ன முடிவு செஞ்சிருக்கீங்களோ அதையே செய்யுங்க. அதை கேட்டதும் அவன் கோபம் மறைந்து போனது. அவளை இறுக்கமாக கட்டி கொண்டவன் அவள் நெற்றியில் முத்தமிட்ட பின் விடுவித்தான். சரி, உன்னுடைய விருப்பத்தையும் நான் மதிக்கிறேன். எனக்கு வேண்டாம், ஆனா இளவரசி கல்யாணத்துக்கு முன்னாடி கண்டிப்பா நம்ம விஷயம் வீட்லயும் தெரியணும், மதுபாலா வீட்லயும் தெரியணும். இதுல எந்த மாற்றமும் இல்லை என்று புன்னகையோடு அவன் கூற அவள் மனம் அப்போதுதான் அமைதியானது. பகுதி இருபத்தி நான்கு நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி ஐந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.